ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து நான் கொரனா பற்றி கதை சொல்லிட்டு இருந்தேன். அதாவது எனக்கு நடந்ததை தான் நான் சொல்லிட்டு இருந்தேன். இப்போ வந்து அதை கண்டினியூ பண்ணலான்னு அடுத்த பார்ட்டை வந்து எடுக்கிறேன். என்ன ஆச்சு அப்படின்னா, திருச்சி போயிட்டு வந்தேன். திருச்சி போயிட்டு திருச்சி ஏர்போர்ட்டில் வந்து டெஸ்ட் எடுத்துட்டாங்க. நாங்களும் வீட்டுக்கு வந்துட்டோம். அப்போ வந்துட்டு எனக்கு வந்து மெசேஜ் வரவே இல்லை மொபைலில். ஹஸ்பண்ட்க்கு வந்துடுச்சு, அவங்களுக்கு நெகட்டிவ் அப்படின்னு சொல்லி வந்துச்சு. சில பேரெல்லாம் சொன்னாங்க மெசேஜ் வரலே, டிலே ஆச்சு அப்படின்னாலே வந்துட்டு பாசிட்டிவ் தான் வரும் அப்படி சொன்னாங்க. அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள் எவ்வளோ பீதியில் கஷ்டத்தில் இருந்திருப்பன்ட்டு. அப்புறம் பார்த்தா இந்த ஊரில் மணியார் அப்படிலாம் சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, ஊராட்சி மன்றத்தில் இருக்கவங்கலாம், அந்த மணியார்னு சொல்கிறவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து மெசேஜ் வந்திருக்கும் போல். அப்புறம் வந்துட்டு அவங்க மூலமாக தான் ஆக்சுவலி காலே வந்துச்சு, இந்த மாதிரி எனக்கு பாசிட்டிவ் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு என்னால் நம்பவே முடியல, என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி, நமக்கு தான் எனக்கு மெசேஜ் வரவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் சொல்கிறாங்க இந்த மாதிரி இதெல்லாம் வந்து டேரெக்டாக அவங்கக்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு. சொன்ன உடனே எனக்கு அப்படியே எவ்வளோ ஒரு கஷ்டமாக இருந்திருக்கும், நீங்களே யோசிச்சு பாருங்களேன். இவ்வளோ நாள் கழித்து ஊருக்கு போயிட்டா பரவாயில்லன்னு ஃபஸ்ட்டு நினச்சி வந்தோம். அங்கேருந்து இங்கே வந்துட்டு ஹைதராபாத்தில் ஒரு டென் டேஸ் குவாரண்டைன்லேருந்து வரோம். அதுக்கப்புறம் இங்கே வந்துட்டு வீட்டுக்கும் போகல, எப்படி ஹஸ்பண்டோட வீட்டுக்கும் போகல. இங்கே வந்து வேற ஒரு வீட்டில் ஒரு ஃபோர்டீன் டேஸாக இவ்வளோ, ஆமாம் அந்த டைமில் வந்து ஃபோர்டீன் டேஸ் தான் வந்து த தனியாக வந்துட்டு குவாரண்டைன் பண்ணிக்கணும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இருக்கணும்னுவாங்க சொல்லிட்டாங்க. ஸோ நாங்கள் வந்த உடனே வந்துட்டு இங்கே இங்கே ஊரில் இருக்கவங்களாம் வந்துட்டு எ எங்களோட ரிலேட்டிவ்லாம் கொஞ்சம் பேர் வந்து பார்த்துட்டு போனாங்க. பார்த்து போயிட்டாங்க. வீ எங்கள் வீட்டில் இருக்கவங்களும் வந்து பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். எங்கள் வீடு மீன்ஸ் ஹஸ்பண்டோட வீட்டிலேருந்து. அப்புறம் வந்துட்டு நான் வந்து என்னோடய அம்மா வீட்டுக்கு போகவே இல்லை, என் அப்பா அம்மாவை நான் பார்க்கவே இல்லை. ஓகேவா, அப்படி இருந்துச்சு. அப்புறம் வந்து இந்த மெசேஜ் எல்லாம் வந்ததுக்கப்புறம் வந்துட்டு அழுதுகிட்டே இருந்தேன், செம்மையாக அழுதேன். எனக்கு வந்து அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. ஏன் அப்படின்னா எனக்கு வந்து எந்த ஒரு சிம்டம்ஸுமே இல்லை. இப்போ நான் எப்படி இருக்கணும் அப்போவுமே நான் அப்படி தான் இருந்தேன். கேட்டால் அசிம்டமேட்டிக்னு சொல்லிட்டாங்க. என்னங்க அசிம்டமேட்டிக், எனக்கு ஒன்று புரியவே இல்லை. எனக்கு வந்து பாசிட்டிவ்னு வந்ததுக்கு வந்து என்ன சொல்கிறது, எந்த ஒரு ப்ரூஃப் ப்ரூஃப்மே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் எனக்கு அப்போதைக்கு. அப்புறம் வந்துட்டு எனக்கு ஒரு கோல்டு கூட இல்லை, சிம்டமாக ஒரு காஃப் இல்லை. கேட்டால் இதுதான் அசிம்டமேட்டிக், எதுவுமே உங்களுக்கு வந்து இருக்காது. இன்னொன்று அந்த டைமில் வந்து நமக்கு வந்து என்ன சாப்பிட்டாலும் டேஸ்ட்டு கம்மியாக தெரியணும்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் கூட ஒரு சிம்டம்ஸ்னு சொல்லுவாங்க. பட் அப்படியெல்லாம் இல்லை, நான் இப்போ எப்படி இருக்கணும் அப்போவுமே அப்படி தான் இருந்தேன்.
சரி, ஓகே, ரிசல்ட் வந்துருச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா, ரிசல்ட் வந்த அன்னைக்கு என்னை வந்து தனியாக வந்து குவாரண்டைன் பண்ண கூப்பிட்டு போயிடுவாங்களாம். இது எல்லாமே வந்து கவர்மெண்ட் மூலமாக நடக்கிற ஒரு ப்ராசஸ் தான், ஓகேவா? அப்புறம் வந்து எங்கே கூப்பிட்டு போவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டால், என்னைய சிதம்பரம் கூப்பிட்டு போகிறேன்ட்டாங்க. சிதம்பரம் நான் அப்போ வந்து எனக்கு வந்து ட்ரெஸ்ஸுலேருந்து எல்லாமே நான் தனியாக வந்து பேக் பண்ணி எடுத்து வைக்கிறேன். எங்கே சிதம்பரம் போய் நான் டென் டேஸ் தனியாக இருக்கணும். நீங்களே யோசிச்சு பாருங்கள். நான் வந்து இங்கே வந்து ஒன் ஆர் டூ டேஸ் தான் இருந்திருப்பேன்னு நினைக்கிறேன். ஒன் ஆர் டூ டேஸில் இன்றைக்கி நான் வரேன் அப்படின்னா, நான் எனக்கு தெரிஞ்ச அடுத்த நாள்னு நினைக்கிறேன். அடுத்த நாள் வந்து இந்த மாதிரி நான் ரெடி ஆகிக்கிறேன். வந்துட்டு எனக்கு வந்துட்டு இதை சொன்ன உடனே எங்கள் வீட்டுக்கு வெளியில், நான் இருக்க வீட்டுக்கு வெளியே, நானும் ஹஸ்பண்ட் மட்டும்தான் அந்த வீட்டில் இருக்கோம். நாங்கள் மட்டும்தான் சமைச்சு சாப்பிட்டுக்கணும். காய்கறிகள்லாம் எங்களோட வீட்டிலேருந்தே வாங்கிட்டு வந்து வீட்டுக்கு வெளியில் வச்சுருவாங்க. அதை நாங்கள் எடுத்து சமைச்சு சாப்பிட்டுக்கணும். அந்த மாதிரி ஒரு பிளானில் இருந்தோம். யாரும் யாரையும் தொடர தொடக்கூடாது, வாங்கிக்கூடாது. அந்த சோசியல் டிஸ்டன்ஸை நாங்களும் மெயின்டைன் பண்ணுற அந்த ரூலில் தான் இருந்தோம். அப்புறம் வந்துட்டு என்ன ஆனிச்சுன்னா, என்னை வந்து கூட்டு போகிறோன்னு சொல்லிட்டாங்க இல்லையா? எனக்கு வந்து கால் பண்ணுவாங்க, நான் ரெடியாக இருக்கணும். என்னை வந்து ஆம்புலன்ஸ் வரும், ஆம்புலன்ஸில் தான் கூப்பிட்டு போவாங்க. அப்படி பண்ணும்போது நான் வந்து ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிவிட்டு ரெடியாக இருக்கேன். அன்றைக்கி பாருங்கள், நைட்டு டென் ஓ கிளாக் ஃபஸ்ட்டு வந்து கால் பண்ணாங்க. நைட்டு டென் ஓ கிளாக் பயங்கரமாக இருட்டாக இருக்குது. நீங்களே யோசிச்சு பாருங்கள். நான் மட்டும் தனியாக என்னை வந்து சிதம்பரம் கூப்பிட்டு போகிறாங்க. எங்கே கூப்பிட்டு போகிறாங்கன்ற ஒரு இதுவே எனக்கு வந்து இல்லை. ஸோ நான் ஆனால் அந்த இடத்துக்கு நான் போகிறதுக்கு நான் ரெடியாகி உட்காந்துருக்கேன். அப்போ பார்த்து எனக்கு சிம் ஒர்க் ஆகலை, சிம்மை ரெடி பண்ணுறாங்க மொபைலுக்காக. சார்ஜர்லேருந்து எல்லாத்தையும் தேடி தேடி எடுத்து வச்சு நான் வந்து அன்பாக்ஸ் கூட பண்ணல என்னோடய திங்ஸ் எல்லாம். பட் நான் என்னோடய திங்ஸ்க்காக என்னோடய ட்ரெஸ்லாம் எடுத்து வச்சுட்டு கிளம்புறேன். எனக்கு இப்படி ஒரு சுச்சுவேஷன் வரும் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. நாங்கள் வந்து சேஃபாக வந்துட்டோம் அப்படின்னு தான் நாங்கள் நினச்சிருந்தோம். பட் அப்படி இல்லை. அதுக்கப்புறம் வந்துட்டு நைட்டு டுவெல் தேர்ட்டி ஆயிடுச்சு, ஒன்றாங்க போகுது. கரெக்டாக ஒரு மணி, யா ஆல்மோஸ்ட் ஒன்றுக்கு தான் நான் வந்து அங்கே போய் ரீச் ஆகுறேன். ஒன் ஆர் டூ இருக்கும், ஒன் ஒரு மணி ரெண்டு மணி இருக்கும். அந்த டைமில் தான் நான் வந்து சிதம்பரமே ரீச் ஆகுறேன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு டென் தேர்ட்டி லெவன் இருக்கும். அந்த டைமில் வந்துட்டு வீட்டுக்கு முன்னாடி ஆம்புலன்ஸ் வந்துச்சு. நீங்கள் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எப்படி தெரியுமா கூப்பிட்டு போகிறாங்க? ஆம்புலன்ஸ் வந்து அவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்குது. ஒருத்தவங்க மட்டும் வந்துட்டு எப்படி சொல்கிறாங்க, ப்ளூ கலரில் ஒரு ஓவர் கோட் போட்டிருப்பாங்க. அவ்வளோ டிஸ்டன்ஸில் வந்து நிற்கிறாங்க. என்னை வந்து வண்டியில் ஏறுன்னு சொல்கிறாங்க. வண்டியில் இன்னொரு பர்சன் இருக்காங்க.
நான் ஏறி வந்து உட்காந்துட்டேன். கீழே குனிஞ்சது குனிஞ்சது தான். என்னை வந்து சிதம்பரம் கூப்பிட்டு போகிறாங்க. எவ்வளோ ஒரு பயம். வீட்டில் எல்லாருமே பயங்கரமாக அழுகுறாங்க என்னை தனியாக கூப்பிட்டு போகிறதுனால, இன்க்ளூட் my husband. செம்மையாக அழுதுட்டாங்க. ஏன்னா நான் எங்கே போகிறேன்ற லொக்கேஷனே எனக்கு தெரியாது, எங்கே கூப்பிட்டு போவாங்கன்னு தெரியாது. பட் நான் வந்து கிளம்பி ரெடி ஆகிட்டேன், போகிறேன். செம்மையாக நானுமே அழுதேன். என்ன பண்ணுறது, போய் தானே ஆகணும், விடவும் மாட்டாங்க. அப்படி குவாரண்டைனில் இருக்காமல் தனியாகவும் விட மாட்டாங்கல்ல. நான் வந்து ரெடி ஆகிட்டேன், கிளம்பிட்டேன். ஆக்சுவலி கிளம்பி போக ஆரம்பிச்சிச்சு, வண்டி போக ஆரம்பிச்சிச்சு. அந்த டைமில் வந்துட்டு என்ன கரண்ட்டு கூட ஆஃப் ஆகிடுச்சி. நான் ஒரு ஊரை கூட பார்க்க முடியல. இது என்ன ஊரில் வந்து இந்த ஆம்புலன்ஸ் போயிட்டுருக்கு அப்படின்றது கூட எனக்கு தெரியாது. பட் நைட்டு ஒரு ஒரு மணி ஒன்றரை இருக்கும். அந்த டைமில் வந்து சிதம்பரம், அது என்ன லொக்கேஷன் அப்படின்னா அண்ணா யூனிவர்சிட்டின்னு நினைக்கிறேன். சாரி, ஏன் அது ஒரு கவர்மெண்ட் காலேஜோட ஹாஸ்டல் ஆக்சுவலி. பேரெல்லாம் கரெக்டாக சாரி சொல்ல தெரியல பேர் கரெக்டாக. கவர்மெண்ட் காலேஜோட ஹாஸ்டல் தான். ஆனால் அது போயிட்டோம். அங்கே போயிட்ட உடனே இறக்கி விட்டுட்டு, அம்மா நீ எங்கேருந்து வர அப்படி சொல்லி கேட்குறாங்க. இந்த மாதிரி யூஎஸ்லேருந்து வந்தேன், நான் வந்து இப்போ தான் குவாரண்டைனில் தனி வீட்டில் தான் இருக்க போனேன், இந்த மாதிரி எனக்கு ரிசல்ட் வந்துச்சு, இதெல்லாம் வந்து விசாரிக்கிறாங்க. நான் எங்கேருந்து வந்தேன், எங்கே ஸ்டே பண்ணியிருந்தீங்க, அதெல்லாம் கேட்குறாங்க. ஸோ சொல்லிட்டேன். என்னோடய ஐடென்டிஃபிகேஷனுக்கெலாம் சில இதெல்லாம் கேதர் பண்ணாங்க. அதெல்லாம் ஓகே கொடுத்தாச்சு. கொடுத்துட்டு அந்த ஹாஸ்டலுக்குள்ளே என்டர் ஆகுறேன். என்டர் ஆகும்போது நைட்டு ஒரு மணிக்கு என்னங்க என்னங்க தெரியும் அந்த ஹாஸ்டலுக்குள்ளே பார்த்தா அங்கே அங்கேயும் எப்படி சொல்கிறது, நடக்கிற இடமே சாப்பிட்டு சாப்பிட்ட இலையெல்லாம் குப்பையாக போட்டு அந்த மாதிரியே தான் இருந்துச்சு. என்னை கொண்டு போய் இந்த மாதிரி ஒரு ரூமில் விட்டாங்க. இந்த ரூம் தான் உங்களுக்கு அப்படி சொல்லிட்டு விட்டுட்டாங்க. அந்த ரூமில் எப்படி சொல்கிறது, ஒரு விண்டோ இருக்குது. விண்டோவோட எப்படி சொல்கிறது, பயங்கரமாக நாயெல்லாம் குலைக்குது, செம்ம சவுண்டு. எனக்கு நைட் அன்றைக்கி ஓவர் நைட் நான் தூங்கவே இல்லை ஃபுல்லாக. இப்படி எப்படி இப்போ எப்படி நான் உட்காந்துருக்கணும் அப்படியே தான் அந்த ரூமில் நான் தனியாக உட்காந்துருந்தேன். அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நைட் ஃபுல்லாக அழுதுகிட்டே தான் இருந்தேன். இன்னொன்று என்னென்னா, நான் இந்த மாதிரி சிதம்பரம் போகிறேன் அப்படின்றத நான் என் வீட்டிலே என் வீட்டில் என் அம்மா வீட்டில் கூட நான் யார்கிட்டயும் சொல்லவே இல்லை. ஏன்னா சொன்னால் கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லிட்டு. அடுத்த நாள் மார்னிங் எழுந்ததுக்கப்புறம் தான் நான் கால் பண்ணி இந்த மாதிரி என்னோடய அம்மாவுக்கே நான் சொல்கிறேன், இந்த மாதிரி ஹாஸ்டலில் இருக்கேன், என்னை கூப்பிட்டு வந்துட்டாங்கன்னு சொன்ன உடனே அவங்க அழுகுறாங்க உடனே. நீ வந்து கூட நான் கூட உங்களை வந்து பார்க்க வர முடியல, இந்த சூழ்நிலையில இப்படி கூப்பிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, அதுக்கப்புறம் வந்து மார்னிங் தான் எழுந்து அந்த ரூமை விட்டு வெளில வரேன். இன்னொன்று என்னென்னா, நான் அந்த ரூமை விட்டு வெளியில் யார்கிட்டையும் சோசியலாக பேசவும் மாட்டேன், இது பண்ணவும் மாட்டேன். யாருன்னே தெரியாது, டக்குன்னு போய் நான் வந்து ஜெல்லாகவே மாட்டேன் பெருசாக. ஃபஸ்ட்டு கொஞ்சம் யார் என்னன்னு தெரியாமல் ஜெல்லாக மாட்டேன். போயிட்டேன். போயிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு பக்கத்தில் பக்கத்து ரூமில் இருக்கவங்க வந்து சம்திங் அவங்க யாரோ வந்து ஃபாரின்லேருந்து தான் வந்திருக்காங்க. இந்தாண்ட ரூமில் இருக்கவங்க வந்து நான் வந்த ஊருக்கு ஒரு பக்கத்து ஊருன்னு வச்சுக்கோங்களேன். அவரு ஆக்சுவலி.
அவரும் இருக்கார். அந்த மாதிரி அப்புறமேட்டு தான் கொஞ்சம் கொஞ்சம் பேச ஆரம்பிக்கிறேன். நீங்கள் என்ன ஊர், நீங்கள் என்ன ஊர், உங்கள் பேர் என்ன, எங்கேருந்து வந்தீங்க, இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கேட்குறாங்க. அப்புறம் வந்து எவ்ரிடே மார்னிங் வந்து அங்கே எப்படி சொல்கிறது, கம்பவுண்டர் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஒருத்தவங்க வந்து மார்னிங் வந்து நமக்கு வந்து ப்ளட் டெஸ்ட்டாக சாரி சாரி ஆ பல்ஸ் செக் பண்ணுவாங்க. பல்ஸ் செக் பண்ணுவாங்க. அப்புறம் செக் பண்ணிவிட்டு அதுக்கான டேப்லெட்ஸ் வந்து நமக்கு ஒரு விட்டமின் டேப்லெட் கொடுப்பாங்கல்ல, மார்னிங்க்கும் நைட்டுக்கும் வந்து ரெண்டு டேப்லெட் கொடுப்பாங்க. அப்புறம் வந்துட்டு பட் சாப்பாடு அங்கே சர்வ் பண்ணது எல்லாமே சீரியஸாக நல்லா தான் இருந்துச்சு. பட் என்ன ஒன்று, சோசியல் டிஸ்டன்ஸ்னு வெளியில தான் சொல்லிக்கிறாங்க. அங்கே ஒரு சோசியல் டிஸ்டன்ஸை யாரும் மெயின்டைன் பண்ணலை. செம்ம க்ரௌடு. சாப்பாடு வாங்குறதுக்கு ஒரு நூறு பேர் க்யூவில் நிற்பாங்கன்னா நம்ம நூறாவதாக ஒரு ஆள் நான் தான் இருப்பேன். அந்த மாதிரி ஒரு க்ரௌடு இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அந்த லைனில் நின்று தான் நான் டிஃபன் வாங்கிட்டு வரணும். அப்புறம் வந்து மதியம் லஞ்ச் கொடுப்பாங்க. அப்புறம் வந்து நைட்டு டின்னர் கொடுப்பாங்க. சாப்பாடு எல்லாமே ரொம்ப நீட்டாகவே இருந்துச்சு. மார்னிங் வந்து இந்த கபசுர குடிநீர்னு சொல்லுவாங்கள்ல, அது கொடுப்பாங்க. ஈவினிங் டைமில் டீ கொடுப்பாங்க, சுண்டல் கொடுப்பாங்க. ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கும் அந்த மாதிரி சாப்பாடெலாம் நல்லாவே கொடுப்பாங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி, தோசை, பொங்கல் அந்த மாதிரி இதெல்லாமே ஆக்சுவலி எல்லாமே நீட்டாக தான் இருந்துச்சு. என்ன ஒன்று, அங்கே இருக்க ரெஸ்ட் ரூமோ ஒரு பாத்ரூமோ எதுவுமே நீட்டாகவே இருக்காது. நம்ம எதிர்பார்க்குற மாதிரி அவ்வளோ மோசமாக தான் இருக்கும். பட் அதில் தான் நம்ம வந்து குளிச்சுட்டு வரணும். பட் நல்ல வேளை நான் வந்து போன ஒரு ten ten days eleven days இருக்க மாதிரின்றதுனால நான் டென் டேஸ்க்கு லெவன் டேஸ்க்குமே நான் ட்ரெஸ் வந்து பெரிய பேக்லேயே எடுத்துகிட்டு போயிட்டேன். நான் எந்த ட்ரெஸ்ஸும் வாஷ் பண்ணுற ஐடியாவில் நாங்கள் போகலை. ஸோ எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி தான் எடுத்துகிட்டு போயிருந்தேன். அதை வச்சு அந்த ட்ரெஸ்ஸை வச்சு நான் சமாளிச்சுட்டு வந்துட்டேன். இது மட்டும் இல்லை, இதுலேயும் இன்னொன்று நடந்துச்சு. நான் என்னை கூட்டிகிட்டு வந்ததுனால எங்கள் வீட்டில் இருக்க என்னோடய ஹஸ்பண்டையும் அப்புறம் வீட்டில் ஹஸ்பண்டோட அப்பா அம்மா அவங்களுக்கும் எல்லாருக்குமே வந்து டெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லிட்டாங்க, கொரனா டெஸ்ட். இது என்ன சோதனைன்னு சொல்லிட்டு அவங்களுமே ஆக்சுவலி போய் டெஸ்ட்டு கொடுக்குறாங்க. டெஸ்ட்டு கொடுத்தா என்ன வந்துச்சு அப்படின்னா, ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. குழந்தைங்க மீன்ஸ் ரெண்டு அடல்ட்டு அடல்ட்டு அப்புறம் வயசானவங்க மாமனார் மாமியார், அப்புறம் வந்து என் ஹஸ்பண்ட், இவங்க எல்லாருக்கும் வந்துட்டு நெகட்டிவ் வந்துடுச்சு. என் ஹஸ்பண்டோட அக்காவுக்கு பாசிட்டிவ் வந்துச்சு. என்ன எனக்கு புரியவே இல்லை, எப்படி பாசிட்டிவ் வர்றதுக்கான சுச்சுவேஷன் எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. கேட்டால் என்ன சொல்லிட்டாங்க, அவங்க வந்துட்டு எனக்கு வந்து பால் பாக்கெட்டு வெஜிடபிள்ஸ் எல்லாம் கொண்டு வந்து வீட்டுக்கு வெளியில தான் வைப்பாங்க. ஆக்சுவலி அதை நாங்கள் வந்து எடுத்துகிட்டு போயிடுவோம். வச்சுட்டு ஜஸ்ட்டு வச்சுட்டு அவங்க போயிடுவாங்க. இன்னொன்று வீட்டுக்குள்ளேயே என்ட்ராகி வரவே மாட்டாங்க. அப்படி இருந்துச்சு. அப்புறம் வந்துட்டு ஓகே வாங்கி நாங்கள் இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் அவங்களுக்கு பாசிட்டிவ் வந்தது தான் எங்களால் நம்பவே முடியல. இன்னொன்று என்னென்னா, நாங்கள் இருக்க வீட்டுக்கு வெளியில் முள் போட்டுருவாங்க. அந்த முள்ளை தாண்டி யாரும் உள்ளே வர மாட்டாங்க, யாரும் போக கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்காக போட்டாங்க. அப்புறம் இன்னொன்று போவாங்க, ஒரு போஸ்டர் ஒன்று ஒட்டிடுவாங்க. இந்த வீட்டில் வந்து குவாரண்டைனில் இருக்காங்க இவங்க அப்படின்னு சொல்லி நம்ம வீட்டுக்கு வெளியில் ஒரு போஸ்டர் ஒட்டிடுவாங்க. அந்த மாதிரியும் அப்போ நடக்கும் ஆக்சுவலி. அதுக்கப்புறம் வந்துட்டு.
ம் அதுக்கப்புறம் வந்துட்டு இங்கே தலைவர் இருப்பாங்க இல்லையா, அவங்களோட ஹெல்ப்லாம் ஆக்சுவலி கிடச்சிது. நல்லாவே ஹெல்ப் பண்ணாங்க. வீட்டுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் வாங்கிட்டு வருவாங்க. இப்போ நான் எங்கள் வீட்டுக்கு முன்னாடி முள் போட்டது இல்லாமல், நானும் என் ஹஸ்பண்ட் இருக்கோம்ல, அந்த வீட்டில் முள் போட்டது இல்லாமல் ஒரு பக்கத்து தெருவுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி தெருவில் தான் என் ஹஸ்பண்டோட அப்பா அம்மா வீடு இருக்கும். மாமனார் ஐ மீன் மாமனார் மாமியார் வீடு இருக்கும். அங்கேயும் போயிட்டு வீட்டுக்கு வெளியில் வந்து முள் போட்டாங்க. நீங்களும் வந்து குவாரண்டைனில் இருக்கும், வீட்டை விட்டு வெளியில் வரக்கூடாது வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு புரியவே இல்லை. சி நாங்களே இங்கே தனியாக தான் இருக்கோம், அவங்க வீட்டை விட்டு வெளியில் வரக்கூடாதுன்னு சொன்னதும் எனக்கு புரியல. வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க இல்லையா. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, ஸோ அவங்களும் சேஃப் தான், வீட்டிலேயே தான் இருக்காங்க. இவங்களுக்கு பால் பாக்கெட் வேணுமா, வெஜிடபிள்ஸ் வேணுமா, எல்லாமே அவங்க வந்து வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. இதில் என்ன ஒன்று என்னென்னா, நமக்கு வந்து அந்த மாதிரி ஒரு கஷ்டமான சூழ்நிலையெல்லாம் சொந்தக்காரவங்களாம் வந்து ஹெல்ப் பண்ண மாட்டாங்கங்க. அந்த டைமில் தான் நம்ம எல்லாரையும் புரிஞ்சுக்கணும். ஸோ சொந்தக்காரவங்க ஹெல்ப் பண்ணலை, நமக்கு தூரத்து சொந்தமாக தான் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பட் அவங்க நமக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணாங்க. அந்த அந்த ஒரு நன்றியெல்லாம் கண்டிப்பாக மறக்கவே கூடாது. ஹஸ்பண்ட் நாத்தனார் வீடு சொன்னேன் இல்லையா, என் ஹஸ்பண்டோட அக்கா வீடு, அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கவங்க. அவங்க வந்து என் நாத்தனாருக்கு வந்து ரிலேட்டிவ். அவங்க நல்லாவே ஹெல்ப் பண்ணாங்க ஆக்சுவலி. என்ன திங்ஸ் வேணும், ஏதாவது வேணும் அப்படின்னு சொன்னால் வாங்கிட்டு வந்து காம்பவுண்டில் வச்சுருவாங்க. அவங்க வந்து எடுத்து யூஸ் பண்ணிப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஹஸ்பண்ட். அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. ஸோ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு கஷ்டமான சுச்சுவேஷனில் இருக்கோம் அப்படின்னா அடுத்தவங்கள ஒருத்தவங்க வந்து மேலே மேலே கஷ்டப்படுத்தக்கூடாது. அதை தான் நான் சொல்ல வரேன். இன்னொன்று, வீட்டுக்கு வெளியில் வந்து முள் போட்டிருப்பாங்கன்னு சொல்லி சொன்னேன்ல, சில பேர் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, கொஞ்சம் படித்தவங்க புரிஞ்சுப்பாங்க, கொஞ்சம் படிக்காதவங்களுக்கு அந்த நாலேஜ் இருக்காது தான். பட் அவங்களாம் கூட இதெல்லாம் ஒரு நோய் கிடையாது, ஏன் அவங்கள உள்ளே வச்சுருக்கீங்க அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. பட் படிச்சிருப்பாங்க, நல்ல அறிவு இருக்கும் பார்த்தீங்களா, அவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த முள் போட்டிருக்காங்க பாருங்க, ஆக்சுவலி ரோடு, அந்த ரோட்டை ஒட்டி ஓரமாக தான் நடந்து போவாங்க. ஏங்கன்னா இங்கே எங்களுக்குள்ளே கொரோனா இருக்குல்ல, அவங்கள போய் தாவி பிடிச்சிரும்ல, அதனால் வந்து அப்படி ஓரமாக தான் போவாங்க. ரிலேட்டிவ்ஸே அப்படி தான் போனாங்க. சரி ஓகே. அப்புறம் வந்துட்டு பட் நான் போயிட்டேன் இல்லையா, அதுக்கப்புறம் வந்துட்டு ஹஸ்பண்டோட அக்காவுக்கு வந்துட்டு positive வந்துருச்சுன்னு சொன்னேன் இல்லையா. ஆக்சுவலி அவங்களையும் வந்து சேம் நான் எந்த ஹாஸ்டலில் எங்கே இருக்கனோ அதே இடத்துக்கு தான் அவங்களையும் இங்கே கூப்பிட்டு வராங்க. நான் வந்து ஒரு ஃபைவ் டேஸ் கழித்து அவங்களுக்கு இந்த மாதிரி positive வந்துச்சு. அப்புறம் அவங்களையும் இங்கே கூப்பிட்டு வராங்க. ஸோ அவங்களுமே என் கூட என் ரூமில் தான் ஸ்டே பண்ணுறாங்க பாருங்கள். நான் வந்து ஸ்டே பண்ணுறாங்க. அப்புறம் வந்துட்டு எங்கே போனாலும் அது ஆக்சுவலி ஒரு ஹாஸ்டல் ஃபீல்னு வச்சுக்கோங்களேன். எப்படி சொல்கிறது, காலேஜில் நம்மளாம் ஹாஸ்டலில் எப்படி இருந்தால் எப்படி ஜாலியாக இருப்போம், அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஏன் அப்படின்னா அங்கே இருக்க யாருமே சிம்டம்ஸ் வந்து இல்லை, எல்லாமே அந்த அசிம்டமேட்டிக் அப்படி சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி தான். அந்த டைமில் மார்னிங் சரி சாரி ஈவினிங் வந்து ஒரு ஃபோர் டு ஃபைவ் அந்த மாதிரி டைமில் மா மேலே வந்து மாடிக்கு போயிடுவாங்க. மாடிக்கு போயிட்டால் ஜென்ட்ஸ் எல்லாம் கபடி விளையாடுவாங்க, லேடிஸ் எல்லாம் கொக்கோ விளையாடுவாங்க.
ஓடி பிடிச்சி விளாடுவாங்க. அப்புறம் தாயக்கட்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க, தாயம் விளாடுவாங்க. நிறைய விஷயம் அங்கே நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். செஸ் விளாடுவாங்க. ஏன்னா பிளான் பண்ணி தான் எல்லாம் பண்ணுவாங்க போல. இப்போ நான் வந்துட்டேன், அடுத்து என் ஃப்ரெண்டு வரான், கேட்டால் பாசிட்டிவ், அவங்களும் பாசிட்டிவ் வராங்கன்னா மச்சான் நீ இதை எடுத்துருவா இதை எடுத்துருவா அப்படின்னு சொல்லி லேடிஸாக இருந்தாலும் தாயக்கட்டை எடுத்துருவா அந்த மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்க போல். ஸோ எல்லோரும் பிளானோட வராங்க, எல்லாருமே ஜாய் ஜாலியாக விளாட்றாங்க. சில பேர் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிக்கிறாங்க, நல்லா ஜெல்லாகி பேசுகிறாங்க. வயசானவங்களும் இருக்காங்க. இன்னொன்று என்ன மாதிரி ஃபாரின்லேருந்து வந்துட்டு குவாரண்டைன்லேருந்து டேரெக்டாக இங்கே வந்தவங்க இருக்காங்க. நிறைய பேர் அந்த மாதிரி இருக்காங்க. என்ன ஒன்று கொஞ்சம் வந்து நீட்டாக இருக்காதுன்னு வச்சுக்கோங்க. அது வந்து மேபி அவங்க வச்சிருக்க இடமே அப்படி தான் இருந்திருக்கலாம். இன்னொன்று போகிறவங்க அதை நீட்டாக மெயின்டைன் பண்ணாமல் இருக்கலாம், அப்படி இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் இருந்துச்சு. எனக்கு வந்து பாசிட்டிவானது, நான் வந்து அதை பாசிட்டிவ் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன்றது எனக்கு தெரியும். பட் இப்படி ரிசல்ட் வந்ததை என்னால் அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல. என்ன ஒன்று சந்தோஷமும் இல்லை. நம்ம வந்த உடனே போயிட்டு நம்ம ரிலேட்டிவ் உடனே பார்க்குறது எப்படி, ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் கழித்து போய் பார்க்குறது எப்படி, அந்த மாதிரி இருக்கும் இல்லையா. நானே பாருங்கள், இப்போ இங்கே ஒரு பத்து பதினோரு நாள் ஆகிட்டேன். திரும்ப வீட்டுக்கு போயிட்டு ஒரு ஃபைவ் சிக்ஸ் டேஸ் கழித்து அப்புறம் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு மேலே தான் நான் என் வீட்டில் போய் என்னோடய பேரண்ட்ஸே பார்க்குறேன். ஸோ அது எப்படின்னா எப்படி சொல்கிறது இல்லை, சொல்ல தெரியலன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி ஒரு இதெல்லாம் ஆயிடுச்சு. ஸோ இதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, சில டைம் வந்து ஒருத்தவங்களுக்கு கஷ்டமான சுச்சுவேஷனில் இருக்காங்கன்னா அதுக்கு மேலே மேலே இன்னொருத்தவங்களுக்கு வந்து கஷ்டம் கொடுக்கக்கூடாது. அதுதான் இதுவே. சில பேர் அப்படி தான் நடந்துப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறமுமே வந்து எனக்கு கொரனா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட பெருசாக யாரும் பேசக்கூட மாட்டாங்க. அந்த மாதிரி நான் பார்த்துருக்கேன். சில பேர் வந்து இந்த மூ இந்த இப்படி மூக்கு மூடிட்டு போகிறது, அப்புறம் வந்து தலையில் முக்காடு போட்டு வர்றது, சில பேர்லாம் அப்படி தான் இருக்காங்க, இருந்தாங்க. என்ன சொல்கிறதுன்னு தெரில, இப்படி தான் நடந்துச்சு ஆக்சுவலி. ஆனால் இந்த மாதிரி கொரனா பாசிட்டிவ் ஆகி என் என்னோடய ரிலேட்டிவ்ஸ்லேயே நிறைய பேர் வந்து இறந்துருக்காங்க. அது என்ன சொல்கிறதுன்னு தெரில. ஏன்னா அது எவ்வளோ ஒரு கஷ்டம்னு தெரியும். இன்னொன்று, இந்த வீடியோ பார்க்குற யாரும் நம்ப கூட மாட்டாங்க எனக்கு கொரனா வந்துச்சு, பாசிட்டிவாக எனக்கு ரிசல்ட் வந்துச்சு. இன்னுமே என்னோடய ரிலேட்டிவ்ஸ்க்கே யாருக்கும் பெருசாக தெரியாது. நான் வந்து ரீசெண்டாக சில பேருக்கு நானாகவே ஓப்பன் அப் பண்ண இந்த விஷயத்த, எனக்குமே பாசிட்டிவ் வந்துச்சு அப்படின்னு. நான் இதை யார்கிட்டயும் பெருசாக சொல்லிக்கலன்னு வச்சுக்கோங்களேன். ஏதாவது நினைப்பாங்க அப்படி சொல்லிட்டு பெருசாக சொல்லிக்கல. சில பேருக்கு இந்த மாதிரி பாசிட்டிவ் வந்து நிறைய பேர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி சில பேர் இறந்துட்டாங்க. இந்த மாதிரி நியூஸ்லாம் நிறையவே வந்துச்சு. என்ன பண்ணுறது, இந்த கொரோனாவால் நிறைய பேர் நிறைய இற இழப்பு நிறைய இறந்துருப்பாங்க. எப்படி சொல்கிறது, நமக்கு ஒரு சுனாமி வந்தால் எப்படி இருந்துச்சு அந்த மாதிரி தான் இருந்துச்சு அந்த கொரனா வந்ததும். ஆக்சுவலி நானாக நினச்சேன், என்னடா இது இன்னமும் வேக்சின் கண்டுபிடிக்காமலே இருக்காங்களா, ஒன் இயர் ஆக போகுது கிட்டத்தட்ட அப்படின்னு சொல்லிட்டு. ஆல்மோஸ்ட் எனக்கு தெரிஞ்சு நம்ம வேக்சின் போகிற டைம்லாம் ஒன் இயர் பக்கமாக ஆயிடுச்சு. எயிட் மந்த்ஸ் நைன் மந்த்ஸ் கிட்டத்தட்ட மேலேயே வந்துடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன் வேக்சின் கண்டுபிடிப்ப கண்டுபிடிக்க.
அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இப்போ நான் நல்லாவே இருக்கேன், எனக்கு எதுவுமே இல்லை. ஸோ எதுவும் பிரச்சனை இல்லை. ஓகே, உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இதுதான் நடந்துச்சு. ஸோ that's it. வாங்க நெக்ஸ்ட் வீடியோவில் என்ன அப்படின்றத பார்க்கலாம். Bye bye. அப்புறம் என்னோட இந்த சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கொஞ்சம் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எனக்கு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். Okay, thank you, bye. இன்னொருத்தவங்க சாரி, என்ன சொல்ல வந்தேன் அப்படின்னா, இப்போ நான் வந்துட்டு எங்கே இருக்கேன்னு தெரியாது சில பேருக்கு. நான் வந்து கனடாவில் பிராம்டனில் இருக்கேன். நான் இப்போ தான் ரீசெண்டாக தான் மூவ் ஆகி வந்திருக்கேன். நான் வந்து ஒரு சிக்ஸ் மந்த் ஆகுது. இன்னொன்று, கனடா பற்றி நிறைய விஷயம் எனக்கும் அப்டேட் பண்ணணும்னு ஆசை தான். பட்டு என்னால் வெளியில் போய் சாரி வெளியில் போயிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியல. எனக்கான சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நிறைய விஷயங்களை வந்து நானும் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பேசணும்னு தான் ஆசை. பார்க்கலாம், நல்லதே நடக்கும். Okay, bye bye.